தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். மதர் தெரேசா ரியல் எஸ்டேட்டின் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்களை அன்புடன் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இது வந்து அருமையான ஒரு ஃபார்ம் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தரமான சைட்டுங்க. ஒரு ஐந்து சதுரம் வீடு ஒன்று அமைஞ்சிருக்கு. தானிய கிடங்கு வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. ஒரு தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம், தென்னை மரம், சப்போட்டா எல்லா விதமான மரங்களும் வந்து பவுண்டரியில் வச்சுருக்காங்க. தார் சாலையிலேருந்து நமக்கு இருபத்தஞ்சி அடி வழித்தடம் வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக நமக்கு கார் வந்து செல்வதற்கு நம்ம பட்டா வழி பாதையிலையும், என்ட்ரன்ஸ் தார் ரோட்லேருந்து நமக்கு பஞ்சாயத்தில் பொது வழி பாதையும் நமக்கு வந்து இருபத்தஞ்சு அடி வழித்தடம் என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து நம்ம வழித்தடம் வந்து நம்ம பட்டாக்குள்ளே இருபது அடி வழித்தடம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நமக்கு அந்த வீட்டுக்கு ரீச் ஆகிற மாதிரி இந்த வழித்தடம் அமைச்சிருக்காங்க. இந்த பவுண்ட்ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தாங்க வருது. அருமையான சைட்டுங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஃபிக்ஸடாக ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம உத்திரமேரூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருதுங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த எட்டு வழிச்சாலை வந்து வேலை வந்து விரைவாக நடந்துகிட்ருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டங்களில் விரைவாக வந்து வேலை நடந்துகிட்ருக்குங்க அந்த ஆறு வழிச்சாலை. இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் விரைவாக டெவலப் ஆகிட்டுருக்கு. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஃபிக்ஸடாக ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. தரமான சைட்டுங்க. தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மரம் வரும். செம்மரம், மகாக்கனி எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. அதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு தனி சர்வீஸுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பரந்தூர் ஏர்போர்ட்டு உங்களுக்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு மேல்மாக்கூட் ரோட்டில் ஒரு பெரிய ஷிப் கார்டு அலாட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டரில் வரும். விரைவாக டெவலப் ஆகிட்டு வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு அருமையான ஃபார்ம் ஹவுஸு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேரடியாக ஓனராக பேசிக்கலாம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காருங்க. ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம சைட்டில் ஃபுல்லாகவே வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்கு. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. தரமான சைட்டுங்க. எனக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது.
உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இந்த பவுண்டரியில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபென்சிங்லாம் பக்கா போட்டிருக்கு. இந்த பவுண்டரியில் செம்மரம், மகாக்கனி, முருங்கை மரம், எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்கு. இதில் வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. அதில் வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. ஒரு பதினஞ்சு கஜம் கிணறுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்கின்றாங்க. அதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஃபிக்ஸடாக அந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்லியிருக்காரு. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் ஒரு கோடியே அறுபது லட்சங்க ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த முப்பது சென்ட்டு கிணறுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மரம், மகாக்கனி, கொய்யா மரம், எல்லா விதமான ப பழ வகை மரம்லாம் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. இங்கே பாருங்கள், மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து தான் நமக்கு இருபது அடி வழித்தடம் சைட்டுக்குள்ளே வருதுங்க. இங்கே பாருங்கள், இதாங்க மெயின் கேட்டு. இதுதான் மெயின் கேட்டு. இது இந்த மெயின் கேட்லேருந்து தான் வந்து நமக்கு பட்டா வழி பாதையில் இருபது அடி வழித்தடம் உள்ளே போயிட்டு அந்த வீட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுதுங்க. அருமையான ஒரு கிணறு ஒன்று இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. இதில் வந்து மாமரம், தென்னை மரம், மகாக்கனி, சப்போட்டா எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், தார் சாலையிலேருந்து பஸ் ரூட்லேருந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சு அடி வழித்தடம் பக்காவாக சைட்டுக்குள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், அந்த தார் சாலையிலேருந்து பக்காவாக இந்த ரோடு வந்து இருபத்தஞ்சு அடி வழித்தடம் என்ட்ரன்ஸு தான். இதுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகி தான் நமக்கு லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சைட்டு போய் திரும்புதுங்க காரு. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு அருமையான ஃபார்ம் லேண்ட் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இடம் பாருங்கள், தெளிவாக இருக்குங்க. ஃபென்சிங்லாம் போட்டு இடம் வந்து ஒரே தெளிவாக இருக்குது. இந்த முப்பது சென்ட்டு தாங்க உங்களுக்கு வந்து நெல்லி, கொய்யா, சப்போட்டா எல்லாமே வச்சுருக்கு. ஃபுல் பவுண்டரியை காட்டுறேன் பாருங்கள். இந்த கிணறை நோக்கி தான் நான் போகிறேன். அந்த ரவுண்டு கிணறு, நல்ல வளமான கிணறு, காங்கிரீட் கிணறுங்க. இங்கே பாருங்கள், இந்த முப்பது சென்டில் இந்த மரங்கள்லாம் மகாக்கனி, செம்மரம், எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்கு. பவுண்டரியில் வாழை மரங்கள் வச்சுருக்குது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது. ஃபுல் பவுண்டரி காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க, ஒரு கோடியே அறுபது லட்சங்க. இதில் வந்து ஒரு தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து ஒரு தொட்டி ஒன்று அமைஞ்சிருக்குது. அந்த கிணறை நோக்கி தாங்க போகிறேன். வளமான கிணறுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு வளமான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த கிணறு தாங்க வளமான கிணறுங்க.
வளமான கிணறு. இந்த ஒரு கிணறு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கல் கட்டடம் மூலிமா கல் கட்டடத்தை தான் வந்து கட்டியிருக்காங்க. பாஞ்சு கஜங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்லியிருக்காரு. விலை வருவங்களை பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறக்கிங்க. இது ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த முப்பது சென்ட்டில் இந்த மாமரம், தென்னை மரங்கள்லாம் ஒரு பவுண்ட்ரி தனியாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வீடு அமைஞ்சிருக்கு. கிணறு வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஒரு கோடியே அறுபது லட்சங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.